அமெரிக்கால இருக்க புளோரிடா மாநிலத்துல ஒருத்தர் செய்யாத ஒரு குற்றத்துக்காக 37 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்காரு. ஆனா இதுல இப்ப ஆறுதலான ஒரு விஷயம் என்னன்னா, செய்யாத குற்றத்துக்காக 37 வருஷம் ஜெயில இருந்த புளோரிடாவை சேர்ந்த இந்த நபருக்கு தம்பா நகரத்திலிருந்து 14 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் இழப்பீடா கொடுக்க போறாங்க. ஆமாங்க, நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 59 வயசான ராபர்ட் டுபோயிஸ் அப்படின்ற ஒருத்தர் 1983வது வருஷம் 19 வயசான லிண்டா கிரஹாம்ஸ் அப்படின்ற ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற குற்றத்துக்காக குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்காரு. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இவரோட தண்டனைய ஆயுள் தண்டனையா கம்மி பண்ணியிருந்தாலும் 2018வது வருஷம், அதாவது இந்த குற்றம் நடந்து 25 வருஷங்களுக்கு அப்புறமா வழக்கறிஞர்கள்லாம் இந்த கேஸ மறுபரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு ஓகே சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா தவறான தண்டனையால பாதிக்கப்பட்டவங்க மூலமா நிறைய உண்மையான ஆதாரங்கள் வெளிவரும். அதாவது கிரஹாம்ஸ் கொல்லப்பட்டப்போ டுபோயிஸ்க்கு வெறும் 18 வயசு தான். இவர் கொலைய ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு ஜெயில இருந்த ஒரு தகவலாளி சாட்சி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த விசாரணையில ஈடுபட்டிருந்த அந்த தடயவியல் பல் மருத்துவரும் எந்த விதத்திலையும் உதவி பண்ணல. அந்த பல் மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட அந்த நபரோட உடல்ல இருந்த பைட் மார்க்ஸும் சந்தேகப்படக்கூடிய அந்த நபரோட பைட் மார்க்ஸும் மேட்ச் ஆகியிருக்கு அப்படின்னு சாட்சி சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இவர் நிரபராதி அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு டவுட் நம்ம எல்லாருக்குமே வரும். அந்த காலகட்டத்துல DNA test அவ்வளோ அட்வான்ஸ்டா இல்லைங்க. அந்த வகையில பாதிக்கப்பட்ட அந்த கிரஹாம்ஸோட கன்னத்துல ஒரு பைட் மார்க்ஸ் இருக்கு அப்படின்னு மெடிக்கல் எக்ஸாமினர் அறிவிச்சிருக்காரு. இதோட அடிப்படையில டுபோயிஸ் உட்பட நிறைய ஆண்கள் கிட்ட இருந்து பைட் மார்க்ஸோட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனா பாதிக்கப்பட்டவரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஏரியாக்கு அடிக்கடி டுபோயிஸ் வந்ததால இவரு சந்தேகத்திற்குரிய ஒரு ஆளா மாறி இருக்காரு. ஆனா பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இந்த DNA test மூலமா இப்போ இன்னொரு கொலைக்காக ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அமோஸ் ராபின்சன், அப்ரோன் ஸ்காட் அப்படின்ற இந்த ரெண்டு பேர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. டுபோயிஸ் 2020வது வருஷம் ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காரு. ஆனா இதை தொடர்ந்து 2021வது வருஷம் அந்த தம்பா நகரம் ஃபாரன்சிக் டென்டிஸ்ட் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண துப்பறியும் நபர்கள்னு இவங்க மேலெல்லாம் டுபோயிஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க அந்த கேஸோட ஆதாரங்கள் எல்லாம் சிதைச்சிட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. அடுத்ததா ஜனவரி 11ஆம் தேதி இந்த கேஸை தீர்த்து வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த தம்பா நகர சபை ஒரு மனசா டுபோயிஸ்க்கு 14 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் கொடுக்கறோம் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டுபோயிஸ் கொலை பண்ணதா சொல்லப்படக்கூடிய அந்த ஒப்புதல் வாக்குமூலம் பத்தி தகவல் தெரிஞ்ச அந்த சாட்சியமும் நிராகரிக்கப்பட்டிருக்கு.